அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நேரம் இதுதான் உங்களுக்கு சரியான நல்ல நேரம். சனி பகவானுடைய வக்ரம், மேலும் இப்போது குருவனுடைய வக்ரமும் ஏற்பட போகிறது. குருவனுடைய வக்ரத்தால் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான் சுதந்திரமாக செயல்பட போகிறார். இதனால் கிடைக்காத எந்த ஒரு கிரகத்தாலும் கொடுக்கப்படாத பலனை கூட எடுத்து கொடுக்க போகிறார் உங்களுக்கு. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு 12இல் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் அடையப் போகிறார். வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும், தன்னுடைய இயல்பான குணநலங்களிலிருந்து மாறுபடும். இவர் ராசி மாறல, நட்சத்திரம் மட்டும்தான் மாறுறாரு. ஸோ ரிஷப ராசிக்குள்ளேயே இந்த வக்ரம் ஏற்படுகிறது. 2025 பிப்ரவரி வரை அவர் வக்ரமாக இருக்கிறார். அப்போது இயற்கையாக குருவான் கொடுக்கக்கூடிய பலனை மாற்றி கொடுப்பார். அதாவது குருவான் கொஞ்சம் தடுமாறுவார்னு ஓப்பனாக சொல்லிக்கலாம். இந்த ஒரு நிலைப்பாடுகளில் உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது Thiruvathirai நட்சத்திரக்கு அதிபதி ராகு பகவான், அவர் 10ல் மீன ராசியில் குருபகவானுடைய வீட்டில் இருந்தார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான், அந்த வீட்டுக்குரிய கிரகமே குருபகவான், அவர் தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது ராகு பகவான் சுதந்திரமாக செயல்பட போகிறார். அதுவும் 10ஆம் வீடு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். ஸோ அந்த விதத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி முழுமையாக செயல்பட போகிறார். தடுப்பதற்கு சனியோ கூட கொடுப்பதற்கு குருவோ இல்லை. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை என்றபடி நீங்கள் நினைத்ததை, நீங்கள் ஆசைப்பட்டதை அடைந்தே தீர முடியும் இந்த ஒரு தருணத்தில். முக்கியமாக அந்த வேலை தொழிலில் Thiruvathirai நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு நிச்சயம் உச்சத்தை தொடுவீர்கள். வேலை தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். வேலையில் Promotion உம் தொழிலில் லாபமும் கண்டிப்பான முறையில் உண்டு. இந்த ஒரு நேரத்தில் ஒரு புதிய தொழிலை தாராளமாக தொடங்கலாம். தொழில் நிமித்தமாக பயணம், வேலை நிமித்தமாக பயணம் கண்டிப்பாக நடக்கும். Velinadu சம்பந்தமான யோக வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் மாமியார் வீட்டு வழிகள் ஏதாவது ஒரு தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ இருந்தால் கண்டிப்பாக அது நீங்கும். வழக்குகள் முடிவடையும். அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு தொழிலை தொடங்குறது, ஒரு வேலை பார்த்துக்கிறதுனாலே சைடில் ஒரு business பண்ணலான்னு ஒரு ஐடியாவுக்கு வர்றது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். மேலும் குறிப்பாக உங்கள் மீது ஏதாவது ஒரு குறை சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பழி போட்டிருக்காங்க, ஒரு தேவையில்லாத ஒரு சமாச்சாரம் உங்கள் மேலே திணித்திருக்கிறார்கள் என்றால் அந்த பழி பாவத்திலேருந்து நீங்கள் வருவீங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழியிலேருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க. நீங்கள் யாருன்றதை நிரூபிச்சிருவீங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் தடை பிரச்சனை ஏற்படும். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வண்டி வாகனங்களை இயக்குகின்ற பொழுது, ஓட்டுகின்ற பொழுது கூடுதல் கவனம் அக்கறை தேவை. வீடு மனை வாங்குகின்ற பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து வாங்குறது நல்லது. விற்கும் போதும் பார்த்து விற்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனால் கூட வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு கீழே வேலை தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்களால் ஏற்பட்ட தொல்லை உங்களுக்கு இருக்காது. நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம்.
புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும் நிச்சயமான முறையில். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதிர்பாராத ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய rahu எதிர்பாராத பண வரவையும் கொடுப்பார். அந்த பண வரவு எதிர்பாராத விதமாக வரும். ஸோ பண வரவை அள்ளி கொடுக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் ராகுவன் அமர்ந்திருக்கிறனால உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதனால் கண்டிப்பாக பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பற்றாக்குறையோ குறையோ வைக்கவே மாட்டார். பண பிரச்சனையை கொடுக்கவே மாட்டார். நிச்சயம் பணத்தை அள்ளி கொடுக்க போகிறார். இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை அடைச்சி நீங்கள் மீண்டும் வருவதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதுதான் உங்களுக்கு சரியான ஒரு நல்ல நேரம். மேலும் இந்த ராகுவன் 10ல் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ராகுவனுடைய வழிபாடை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, ராகுகால பூஜைகள் இதெல்லாம் முடிந்தளவு அட்டன் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. திருப்பாம்புரம், திருக்காளகஸ்தி, திருநாகேஸ்வரம், சங்கரன்கோயில் போன்ற திருத்தலங்களுக்கு சென்று விட்டு வாருங்கள். நிச்சயம் பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். ஸோ 2025 பிப்ரவரிக்குள்ளே இந்த பலன்லாம் நடக்கும். விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.